வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கிருபையால் நமதூர் கூமாப்பட்டி நூருல் ஈமான் மகளிர் மதரசாவில் பள்ளி படிப்பை தொடர்ந்து கொண்டு 4 வருடம் ஆலிமா பாடத்திட்டத்தை முடிக்க எங்களுக்கு அல்லாஹ் வாய்ப்பளித்தான். பொதுவாக ஆலிமா ஓத வேண்டும் என்றால் வெளியூருக்கு சென்று 4 வருடம் தங்கி ஊரை விட்டு தாய் தந்தையை விட்டு குடும்பத்தை பிரிந்து வெளியூர்ல போய் படிக்கணும். ஆனா எங்களுக்கு உள்ளூர்ல அல்லாஹ் இந்த வாய்ப்பை கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் இந்த நிலையில் இருப்பதற்கு முதலில் இறைவனுக்கு நன்றி சொல்கிறோம். எங்களை பெற்றெடுத்த எங்கள் தாய் தந்தைக்கு நன்றி சொல்கிறோம். எங்களுக்கு 4 வருடம் பாடம் நடத்தி இந்த மேடையில் நாங்கள் ஜொலிக்க காரணமாக இருக்கும் எங்கள் உஸ்தாத்மார்களுக்கு நன்றி சொல்கிறோம். குறிப்பாக இந்த மதரசாவிற்கு இரவு பகல் பார்க்காமல் உழைக்கும், இந்த கூமாப்பட்டியில் இப்படி ஒரு முதல் ஆலிமா பட்டமளிப்பு விழா நடப்பதற்கு காரணமாக இருக்கும் மரியாதைக்குரிய எங்கள் ஆலா உஸ்தாத் முகமது பிலால் ஃபைசி ஹல்ரத் அவர்களுக்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி கடன்பட்டுள்ளோம். அல்லாஹ் எங்க உஸ்தாதுக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கல்வி மனிதனை ஏனைய படைப்பினங்களை காட்டிலும் சிறப்பானவனாக ஆக்குகின்றது. அல் இல்மு நூரு வல் ஜஹலு லுஹுமா. கல்வி ஒளியாகும், அறியாமை இருளாகும். கல்வி கற்றுக்கொண்டால் நம் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும், இல்லை என்றால் நம் வாழ்க்கை இருளாகிவிடும். தலபுல் இல்மு ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமீன். கல்வி கற்பது என்பது ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீது கட்டாய கடமை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பிற்குரியவர்களே, இன்றைய மதரசாக்களுடைய நிலை யோசித்து பாருங்க. மக்களுக்கு நல்லதையும் கெட்டதையும் எடுத்து செல்ல ஆலிம்களையும் ஆலிமாக்களையும் உருவாக்கும் மதரசாக்களில் கல்வி கற்போர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. இந்நிலை தொடருமானால் நாளை இஸ்லாமிய சமூகம் வழிநடத்திட ஆலிம்கள் இல்லாமல் பெரும் அழிவையும் அபாயத்தையும் இஸ்லாம் சமூகம் சந்திக்க நேரிடும். இன்றைய இஸ்லாமியர்கள் உலக கல்விக்கு தரும் முக்கியத்துவத்தில் சிறிதளவு கூட மார்க்க கல்விக்கு தருவதில்லை. தன் குழந்தையின் எதிர்காலத்தை கருதி சின்ன வயசுல இருந்து காலேஜ் படிக்கிற வரைக்கும் பல லட்சங்களை உலக கல்விக்காக செலவிடுகிறார்கள். ஆனால் அவர்கள் அடிப்படை மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு ஊக்குவிப்பதில்லை. இதன் விளைவு இன்றைய வளரும் இஸ்லாமிய குழந்தைகளுக்கு குர்ஆனில் உள்ள சின்ன சூரா கூட மரணமாக தெரியல, துவாக்கள் மரணமாக தெரியல, மார்க்கத்தின் அடிப்படை சட்டங்கள் தெரியல, குறைந்தபட்சம் குர்ஆனை பார்த்து கூட ஓத தெரியல, இவ்வளவு ஏன் இஸ்லாத்தின் அடிப்படை கலிமா கூட சொல்ல தெரியல.
என் பிள்ளை ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க், காலேஜ்ல ஃபர்ஸ்ட் மார்க், ஆனா குர்ஆன்ல ஜீரோ. ஸ்கூல் மார்க்கையும் காலேஜ் மார்க்கையும் நினைத்து பெருமை கொள்ளும் பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஓத தெரியலையே, அதற்காக நீங்க வெட்கப்பட வேண்டும். நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டும். என் பிள்ளை நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுத்துட்டான், நல்ல வேலைக்கு போயிட்டான், சரி அல்ஹம்துலில்லாஹ். அதே பிள்ளை நல்ல சம்பளம் வாங்கின பிறகு உங்களை மதிப்பானா? மதிக்க மாட்டான். உங்க பேச்சை கேட்பானா? கேட்க மாட்டான். அவன்கிட்ட ஒழுக்கமே இருக்காது, எல்லா பழக்கமும் இருக்கும். சிகரெட் பழக்கம் இருக்கும், குடி பழக்கம் இருக்கும், போதை பழக்கம் இருக்கும், இப்படி எல்லாம் இருக்கும். ஒழுக்கமுள்ள கல்விதான் ஒரு மனிதனுடைய வெற்றி. அந்த ஒழுக்கமுள்ள கல்வியை தான் இந்த மதரசாக்களில் போதிக்கிறது. எவர் கல்வியை தேடி ஒரு பாதையில் செல்கிறாரோ அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தின் பாதை இலகுவாக்குவான் என்று சொன்னாங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஃலலு சதகத்தி அன் யதஅல்லமல் மர்உல் முஸ்லிமு இல்மன் சும்ம யுஅல்லிமு அஹாஹு முஸ்லிம். தர்மங்களில் மிகச் சிறந்தது முஸ்லிமான நபர் கல்வியை கற்றுக்கொண்டு அதனை முஸ்லிமான சகோதரருக்கு கற்றுக் கொடுப்பதாகும். உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? உலகத்திலும் சரி, சமூகத்திலும், கணவரிடத்திலும் சரி, மனைவிடத்திலும் சரி, இப்படி எல்லா வகையிலும் சிறந்தவர் யார் தெரியுமா? மார்க்க கல்வியை கற்று அதனை பிறருக்கு கற்றுக் கொடுப்பதாகும். அதனால் இனி வரும் காலங்களில் நம் பிள்ளைகளை மதரசாவுக்கு அனுப்புவோம், மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.